வணக்க மக்களே, நான் உங்கள் Prince ASK. இன்றைக்கி வீடியோவில் my we three ads சம்மந்தமாக புதிய அப்டேட்ஸ் தான் வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் பார்த்து முடித்ததுக்கு பிறகு உங்களுடைய டவுன்லைன்ஸுக்கும் my we three ads உறுப்பினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ரொம்பவும் பயனுள்ளதாக இந்த வீடியோ இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மாதங்களாக வந்து பார்த்திங்கன்னா புதிய உறுப்பினர்கள் ஓஎம்மாக ஜாயின் பண்ணவங்க செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ண முடியாமல் ரொம்பவுமே சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஸோ அதை ஃபில் பண்ணாலும் ஓடிபி வராது, சப்மிட் ஆப்ஷன் காமிக்காது, இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகளை வந்து சந்திச்சிங்க. ஸோ பழைய உறுப்பினர்களுக்கும் இப்போது செல்ஃப் டெக்ளரேஷன் ஃபார்ம் ஓப்பன் பண்ணிங்கன்னா எம்டியாக தான் இருக்கும். ஸோ அதனால் பழைய உறுப்பினர்களுக்கும் புதிய உறுப்பினர்களுக்கும் இந்த அப்டேட்டை வந்து நான் தெரியப்படுத்துகிறேன். ஸோ பழைய உறுப்பினர்களுக்கு ஓப்பன் பண்ணால் எம்டியாக தான் இருக்கும். அது எல்லாருக்குமே அப்படி தான் இருக்குது. ஸோ நம்ம எதுவுமே அதை செய்ய வேண்டாம். கம்பெனி தரப்புலேருந்து ஏதாச்சும் தகவல் கொடுத்தாங்கன்னா நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் யாரும் அதை வந்துட்டு எதுவுமே செய்யாதீங்க. பழைய உறுப்பினர்கள் இது வரைக்கும் ஒரு முறை நான் ஃபில் பண்ணி முடிச்சிட்டேன் செல்ஃப் டெக்ளரேஷன் ஃபார்ம் அப்படிங்கிறவங்க அதை தொடவே தொடாதீங்க. நான் ஓஎம்ஐ இணைஞ்சதில் இருந்து செல்ஃப் டெக்ளரேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ண கிடையாது. இப்போது என்னை வந்துட்டு ஓஎம்ஐ இருக்கேன், வித்ட்ரால் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க, நான் இன்னும் செல்ஃப் டெக்ளரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணாமல் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி தான் இது. ஏன்னா நீங்கள் இப்போ செல்ஃப் டெக்ளரேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணிக்க முடியும். இப்போ நிறையா நபர்கள் வந்து ஃபில் பண்ணி ஓடிபிலாம் வருது, சப்மிட் ஆப்ஷனும் காமிக்குது, எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக வந்துட்டு ஒர்க் ஆகிட்டு இருக்குது. அதனால் சரியான முறையில் பொறுமையாக நிதானமாக செல்ஃப் டெக்ளரேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் ப்ளேலிஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் my we three ads ப்ளேலிஸ்ட்டில் போயிட்டு செல்ஃப் டெக்ளரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறது எப்படின்னு பார்த்து பொறுமையாக ஃபில் பண்ணுங்கள். எந்த ஒரு அவசரமும் இல்லை. தவறு செஞ்சிட்டிங்கன்னா முந்நூறுரூவா ஃபைன் கட்டி தான் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் இரண்டு மாதம் வந்து ஆகும். அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஸோ அந்தளவுக்கு நீங்கள் சிரமத்துக்கு போகணுமா அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா ஒரு ரெண்டே நிமிஷத்தில் ஃபில் பண்ணிடலாம். அவதி அவதியாக பின்ன அதை ஃபில் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அரை மணி நேரம் டைம் எடுத்துக்கங்க, பொறுமையாக ஃபில் பண்ணுங்கள். ஸோ செல்ஃப் டெக்ளரேஷன் சம்மந்தமான சந்தேகங்களுக்கு நம்ம பதில் கொடுத்தாச்சு. ஒருவேளை உங்களுக்கு ஒர்க் ஆகலை, ஓடிபி வரல, சப்மிட் ஆப்ஷன் காமிக்கல அப்படின்னா உங்கள் சைடு ஏதாச்சும் பிரச்சனை இருக்கும். டவர் இல்லாமல் இருக்கலாம், இல்லை நெட்வொர்க்கில் ஏதாச்சும் இஷ்யூ இருக்கலாம், இல்லை உங்கள் மொபைல் ஃபோனை வந்துட்டு பழைய வெர்ஷனாக இருக்கலாம். ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா ஆரம்பத்திலே வந்துட்டு லாக் அவுட் பண்ணிவிட்டு லாகின் பண்ணி அதுக்கப்புறம் ஃபில் பண்ணுங்கள். கிளியர் கேட்சி, கிளியர் டேட்டா, so இந்த மாதிரி, இல்லைன்னா மொபைலை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களை வந்து செஞ்சிங்கனாவே உங்களுக்கு சரியாக ஒர்க் ஆகும். அதை முயற்சி செய்யுங்க.
அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஓஎம் உறுப்பினர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வித்ட்ரால் கொடுத்தா ஃபெயில் அப்படி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து காமிச்சிட்டு இருக்குன்னு நிறைய பேர் மெசேஜ் போட்டுருந்தீங்க. இன்றைக்கி கூட ஒருத்தர் வந்து கேட்டிருந்தார். ஸோ எனக்கு வந்து ஃபெயிலுன்னு வருது அப்படின்னு சொன்னோடனே நான் நீங்கள் வந்துட்டு வித்ட்ரால் பண்ண அதெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அமுச்சு விடுங்கன்னு சொன்னேன். அதுபோல் அமுச்சு விட்டுருந்தார். அவர் ஏற்கனவே வித்ட்ரால் கொடுத்துருந்தார். ஸோ ஓஎம்மை பொறுத்தளவுக்கு ஒரு முறை நம்ம ஐம்பதுலேருந்து அறுபது ரூபா வித்ட்ரால் செஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஓஎம் பற்றின தெளிவான வீடியோ நம்ம ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கோம். நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட் my V three S பிளேலிஸ்ட்டில் போயிட்டு ஓஎம்மை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஸோ ஓஎம் வந்துட்டு ஐம்பது முதல் அறுபது ரூபா ஒரு முறை வித்ட்ரால் செஞ்சுக்க முடியும். இரண்டாவது முறை வித்ட்ரால் செய்யணும்னு விருப்பப்பட்டாங்கன்னா அவங்க பேசிக் மெம்பராக அப்கிரேட் செஞ்சுருக்கணும். ஸோ நீங்கள் வந்துட்டு உங்களுடைய வித்ட்ரால் ஹிஸ்ட்ரியை போய் செக் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி ஐம்பதுலேருந்து அறுபது ரூபா வித்ட்ரால் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இரண்டாவது முறை வந்து நீங்கள் வித்ட்ரால் கொடுத்தீங்கன்னா ஃபெயில்டுன்னு தான் வரும். ஸோ இதுதான் வந்துட்டு நிறைய பேர் செய்யக்கூடிய தவறாக இருக்குது. ஸோ இதை தெரிஞ்சவனே வந்து நிறையா பேருக்கு தெரியப்படுத்தலாம். ஏன்னா நிறைய பேர் தெரியாமல் இருக்கீங்க. ஸோ இரண்டாவது வித்ட்ராலும் ஃப்ரீயாக வந்து எடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு முறை ஃப்ரீயாக ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணுறவங்களுக்கு வித்ட்ரால் பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தொடர்ந்து வீடியோ பார்த்து சம்பாதித்து உங்களுடைய வாலெட்டில் வச்சுருக்கலாம். ஆயரூபா இருக்கலாம், ரெண்டாயிரரூபா வரைக்கும் நீங்கள் எவ்வளோ வேணால் அதில் சம்பாரித்து வைக்கலாம். ஆனால் இரண்டாவது முறை வித்ட்ரால் பண்ணணுன்னா நீங்கள் பேசிக் மெம்பர் நானூற்றி எண்பது ரூபா எம்ஆர்பி கொண்ட முந்நூற்றி அறுபது ரூபா ஃபேஸ் கேர் பேக்கு. ஸோ நமக்கு ஆஃபர் அடிப்படையில் முந்நூற்றி அறுபது ரூபாவில் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதை வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டோம்னா நம்ம வாலெட்டில் எவ்வளவு அமௌண்ட் நம்ம வந்து பார்த்து சம்பாரித்து வச்சுருக்கோமோ அது மொத்தத்தையும் நம்ம வித்ட்ரால் பண்ணி எடுத்துக்க முடியும். ஸோ மாதம் ஒரு முறை வித்ட்ரால் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வித்ட்ரால் கொடுத்துருக்கவங்கலாம் ஒரு முறை வித்ட்ரால் கொடுத்துட்டீங்க, அப்போ வந்துட்டு நீங்கள் எதுவுமே செய்ய தேவையில்லை. உங்களுக்கு அந்த பழைய வித்ட்ராலே வந்துட்டு உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அந்த அமௌண்ட்டு ரிசீவ் ஆகும். ஸோ அந்த அமௌண்ட்டு ரிசீவ் ஆகிட்டு வழக்கம் போல் அடுத்த மாதம் தான் நீங்கள் வந்து வித்ட்ரால் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இடையில மூணு மாதம் நாங்கள் பார்த்ததை வந்து எடுக்கணுமே அப்படின்னு நினச்சா அதுக்கு வந்து நீங்கள் பொறுமையாக தான் இருக்கணும். ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி ரெக்வஸ்ட் கொடுத்தவங்க, இது வரைக்கும் ரெக்வஸ்ட்டே கொடுக்கல அப்படின்னா இப்போ நீங்கள் வந்துட்டு இந்த மூணு மாதம் பார்த்ததையும் சேர்த்து வித்ட்ரால் எடுத்துக்க முடியும். ஸோ அது வந்துட்டு கம்பெனி சைடு எந்த ஒரு தவறும் கிடையாது. ஸோ உங்கள் மேலேயும் எந்த ஒரு தவறும் கிடையாது. இது வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் ரெக்வஸ்ட் கொடுத்துட்டீங்க. ஒருத்தருக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு முறை தான் ரெக்வஸ்ட் கொடுக்க முடியுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. ஒன்றும் இல்லை, உங்களுக்கு ஒரு மாதம் கழித்து நீங்கள் மிச்ச அமௌண்ட்டெல்லாம் வித்ட்ரால் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் ஒன்றும் பெரிய ஒரு விஷயம் கிடையாது. எப்படி இருந்தாலும் நமக்கு அமௌண்ட் வந்து வரப்போகிறது உறுதி தான்.
ஸோ எல்லாருமே வந்துட்டு ரொம்பவும் வந்துட்டு சிரமத்துக்கு உள்ளாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், நிறுவனத்துக்கும் தெரியும். ஸோ அவங்க படிப்படியாக பேமெண்ட்டை ஜூன் முப்பதுக்குள்ளே போட்டுருவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம யாருமே கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நம்ம ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் தள்ளி போடுறாங்க அப்படின்னா தான் நம்ம வருத்தப்படணும். ஏன்னா இப்போ ஒரு மூணு மாதம் வந்து நம்ம கடந்து வந்தாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஜூன் நாலாந்தேதி. ஸோ ஜூன் பதினஞ்சுக்கு மேலே சில்வரு, கோல்டு, டைமண்டு, க்ரோன் எல்லாருக்குமே வந்துட்டு பேமெண்ட் வந்து ப்ராசஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது சார்ந்த அப்டேட்டும் வந்து எம்டி சார் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும்? இன்னொரு பத்து நாள் பொறுமையாக இருக்க முடியாதாங்கிறது தான் என்னுடைய கேள்வியாக இருக்குது. ஸோ நீங்கள் my we three S நிறுவனத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் இந்த சமயத்தில் வந்து நெகட்டிவாக தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. பேமெண்ட் பண்ணிட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய பேச்சு எல்லாமே வந்து அப்படியே வந்து ஸ்டாப் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் தில்லா நம்ம நிறுவனத்தில் இருக்க உறுப்பினர்கள் எல்லாமே வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ எங்கள் கம்பெனி பா பார்த்தீங்களா பேமெண்ட் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ தான் நம்ம வந்து பேச முடியும். ஏன்னா இப்போ வரைக்கும் வந்து பேமெண்ட் போட்டாங்களா, ஸோ பேமெண்ட் வாங்கிட்டியா, ஸோ அப்படி தான் வந்து கேட்பாங்க. ஸோ நிறைய பேர் வந்து கம்பெனி வந்துட்டு இதோட க்ளோஸ் பண்ணிடுவாங்க, ஓஎம்பிஎம் போட்டு க்ளோஸ் பண்ணி. ஸோ இதெல்லாம் என்ன பேச்சுன்னு தெரியல. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட் வந்துட்டு அவங்கள்ட்ட காசு இல்லாதனால தான் இன்னும் உங்களுக்குலாம் பேமெண்ட் போட மாட்டேங்கிறாங்கன்னு வந்து பேசுகிறாங்க. ஸோ இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு சத்தியமாக காமெடியாக இருக்குது. மூணு வருஷமாக முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளும் வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளும் தொடர்ச்சியாக வருமானத்தை கொடுத்த நிறுவனம் இந்த ஒரு மூணு மாதத்தை வந்துட்டு யோசிச்சு பாருங்கள், பணம் இல்லாதனால போடாமல் இருப்பாங்களா? ஸோ பணம்லாம் வந்துட்டு அவங்கக்கிட்ட இல்லாமல் கிடையாது. ஸோ இந்த எலெக்ஷன் சமயத்தில் அதிகப்படியான டிரான்சாக்ஷன் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த பேமெண்ட்டை வந்து ஸ்டாப் பண்ணது. ஸோ அவங்க வந்துட்டு மூணு வருஷமாக பேமெண்ட் கொடுத்தவங்க இந்த ஒரு மூணு மாதத்துக்கு பேமெண்ட் இல்லாமல் போடாமல் இருக்காங்க அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறது தவறான புரிதலாக இருக்குது. ஸோ யோசிச்சு பாருங்களேன், இத்தனை காலம் வந்துட்டு தொடர்ச்சியாக ஒரு ஒரு மாதம் கூட நமக்கு வந்துட்டு பேமெண்ட் இல்லைன்னு சொல்லாமல் போட்ட நிறுவனம் அவங்க சரியான முறையில் தான் செயல்பட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன காரணம் எல்லாமே வந்து டீட்டெயிலாக நமக்கு வந்துட்டு எம்டி சார் வந்துட்டு ஒரு சேனலில், எம்டி ஃபோரம்ங்கிற சேனலில் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. வேறு எந்த கம்பெனிலையாச்சும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குதா, சரியான முறையில் வந்து நிறுவனத்தை கொண்டு போயிட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் வாய்ப்பே இல்லைங்க. இத்தனை வருடமாக வந்துட்டு சரியான முறையில் மக்களின் நிறுவனமாக, மக்களுக்கான நிறுவனமாக வந்து செயல்படுற நிறுவனம் ஏதாச்சும் இருந்தால் நீங்களே வந்து சொல்லுங்கள்.
ஸோ இவ்வளவு நாள் வந்து மூணு மாதங்கிறத வந்துட்டு இத்தனை பேர் பொறுமையாக இருக்காங்க அப்படின்னா அந்த நிறுவனத்து மேலே எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கும், அந்த நிறுவனம் எந்த அளவுக்கு தரமாக இருக்கும் அப்படிங்கிறத நாமளே வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அப்பையும் ஒரு சிலர் வந்துட்டு புரியாமல் அவங்களுக்கு வந்துட்டு இதை பற்றின நாலேஜ் இல்லாமல் வந்து தவறாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களும் ஒரு நாள் வந்து புரிஞ்சுக்குவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே வந்துட்டு ஃப்ரீயாக வந்துட்டு உங்களை சுற்றி இருக்கவங்கள இந்த my V three ads business ஆப்பர்ச்சுனிட்டிக்கு வந்துட்டு அறிமுகப்படுத்துங்க. ஏன்னா இலவசமாக ஒரு வாய்ப்பு கிடைக்குது, அதை வந்து அவங்க பயன்படுத்திக்கிட்டோம். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்களை கொடுத்த நிறுவனம் மற்றவங்களுடைய வாழ்க்கையிலும் நிறைய மாற்றங்களை வந்து கொடுக்கும். நம்மளுடைய பொருளாதாரத்தையும் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தக்கூடிய ஒரு நிறுவனமாக வந்துட்டு my V three ads நிறுவனம் வந்து செயல்பட்டுருக்கு. ஸோ தொடர்ந்து செயல்படுவோம், வாழ வச்சு வாழுவோம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.